வணக்கம். தனுசு ராசி தனுசுலக்னக்காரர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலாபலன்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்தைந்தாம் தேதி டிசம்பர் சுப பலம் பெற்றவராகிய சுக்கிரன் பெயர்ச்சியாகி வீரம் தைரியம் வீடு நிலம் சொத்து ஆகியவற்றிற்கு அதிபதியான பூமிக்கு அதிபதியான அங்காரகனான சேனாதிபதி மங்களக்காரகனான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் பயணிக்கவிருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழ்வால் டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி முதல் சுக்கிரன் விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்திற்கு செல்கிறார். விசாகம் குருவின் நட்சத்திரம். அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரத்தில் பயணிக்க உள்ளார். அனுஷம் சனிபகவானின் நட்சத்திரம். சனிபகவான் அருமையான முறையில் காலபூஷனுக்கு லாபஸ்தானத்திலும் பெருங்கொண்ட சுபரான குருபகவான் அற்புதமான முறையில் மேஷத்திலும் அமர்ந்துள்ளார்கள். ஆக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு அபாரமான திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணப்புழக்கம் ஏற்படும். எவ்வாறான மேலும் பல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த சுக்கிரனின் மனைமாற்றம் நிகழ்வின் போது நவகிரகங்களுடைய சஞ்சார அமைப்புகளை பார்க்கும்போது பிரபஞ்ச காலபுருஷனுக்கு முதல் ராசியான மேஷத்தில் குரு, ரிஷபமனையில் சந்திரன், கன்னிகாராசியில் கேது, விருச்சிகத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரன், தனுசுமனையில் சுக்கிரனும், லாபஸ்தானமான கும்பமனையில் சனியும், மீனத்தில் விரயத்தில் ராகுவும் பிரவேசிக்கிறார்கள். இப்படிப்பட்ட நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட மாற்றங்கள் அமையப்போகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக ஆராய்ந்து பார்க்கலாம். தேவர்களின் குருவாகவும் பிரகஸ்பதியாகவும் பார்க்கப்படுபவர் சுக்ராச்சாரியார். இவரை சுக்கிரன் என அழைக்கப்படுகிறது. சுக்கிர பகவானின் திசை கிழக்கு. சுக்கிர பகவானுடைய அதிதேவதையை இந்திராணி என்றும் பிரிருத்திய தேவதை இந்திரன் என்றும் அழைக்கப்படுகிறது. சுக்கிர பகவானை வழிபடுவதற்குரிய திருத்தலம் ஸ்ரீரங்கம் என்று வேத நூல்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர். உலகியல் வாழ்க்கையில் எத்தனை சந்தோஷங்கள் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆனந்தப்படுத்துபவர் சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் சுகபோகங்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கையிருப்பு பெருங்கொண்ட பணத்திற்கு காரணகர்த்தாவும் கூட சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் உங்களுக்கு சுகத்தை மட்டுமில்லாமல் செல்வத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்து வாரி வழங்கும் வள்ளலாகும். சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமக்காரகன், களத்திரகாரகன் என்று வர்ணிக்கப்படுகிறது. குறிப்பாக குதூகூலமான காதல் வாழ்க்கை, மகிழ்ச்சியான மனவாழ்க்கை, குழந்தை பேறு போன்றவற்றை அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். அதற்கு அடித்தளமான தாம்பத்திய உறவில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுகிரகத்தில்தான். சுக்கிரயோகமிருக்கும் தருணத்தில் நீங்கள் பெருங்கொண்ட அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த உயர்தரமான வாழ்க்கையை மேற்கொள்வீர்கள் என்கின்றது சாஸ்திர மூலநூல். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஓரையில் சுக்கிரனை பிரார்த்தித்தால் விசேஷமானது என்று சாஸ்திரத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரயோகங்களின் சிற்றின்பங்களின் அதிபதி திருமணயோகத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர். சுக்கிரன் உங்களுடைய இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் கிடைக்கும். உங்களுக்கு என்னப்பா நீங்க ராஜா, உங்களுக்கு சுக்கிர திசை அடிக்கிறது என்று கூறுவார்கள்.
உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பலம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்சபங்கமடைந்தாலோ என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் என்று பார்க்கின்றபோது அசுரகுருவான சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி. சுக்கிரன் களத்திரகாரகன். உங்களுக்கு பொன் பொருள் அழகான உடல் கட்டமைப்பு அழகான வாழ்க்கை துணை சுகமான வாழ்க்கை உயர் பதவி கலை சொகுசு வண்டி வாகன யோகங்கள் போன்றவைகளுடன் சீரும் சிறப்புடன் வாழக்கூடிய யோகத்தை தருவது சொகுசுக்கு அதிபதியான சுக்கிரன்தான். அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காமக்கிளர்ச்சியை அதிகப்படுத்துவதும் சுக்கிரன்தான். குடும்ப தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க சுக்கிர பகவானின் அருளால் நடக்கக்கூடிய ஒன்று. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்கும் நிலையை சுக்கிரன் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது. சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் ரிஷபத்தில் துலாத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். மீனத்தில் உச்சமும் கன்னியில் நீச்சமும் அடைவார். சுக்கிரன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் கலாரசனை என்கின்ற அருமையான அற்புதமான உணர்வை அளிக்கக்கூடியவர். காதலில் ஈடுபட்டு பெருமளவிலான சுகமடையும் சிற்றின்பம் ஆனந்தத்தையும் திருமணயோகத்தையும் என்பது மட்டுமில்லாமல் மேலும் பல அதிர்ஷ்ட நன்மைகளை ஆணுக்கு தாம்பத்திய ஆர்வத்தை விந்துக்களின் வீரியத்தை ஆற்றலை அதிகரிக்கக்கூடியவர். பெண்களுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம் கவர்ச்சி வீரிய சக்தி அறிவு கூர்மை அழகான கணவனையும் சுகபோகங்களையும் சொகுசு வாழ்க்கையையும் பெறக்கூடிய ஆற்றலையும் சுக்கிரன் அதிகப்படுத்துவார். சுக்கிரன் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் நல்ல யோகமான அம்சத்துடன் இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவருடைய தசா காலமான இருபது வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக அதிர்ஷ்டம் ஏற்படும். இப்படிப்பட்ட சுக்கிரன் நீச்சம் அடைந்தால், அதாவது நீச்சம் என்றால் கெட்டு பலமிழப்பது என்று பொருள். சுக்கிரன் கன்னிராசியில் நீசம் அல்லது ஆறு எட்டு பனிரண்டு போன்ற கிரகசேர்க்க பெற்று பலம் இழந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் கிடைக்கக்கூடும். எதிர்பாலினத்தவரால் கௌரவக்குறைவு, திடீர் இழப்புகள், பண விரயம், ஆர்வக்குறைவு, அவமரியாதை, தர்ம சாஸ்திர வியாதி போன்ற கெடுபலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்புகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் களத்திரகாரகத்துவம் வலுவிழக்கும். பெண்கள் வகை அனுகூலங்கள் ஆதாயங்கள் குறையும். சுகமான பலம் ஆடை ஆபரண வண்டிவாகன வசதிகள் குறையும். களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் லட்சுமி அருள் இல்லாமல் இருந்தால் இல்லற தாம்பத்திய உறவில் வாழ்க்கையில் தன்னுடைய வயதைவிட மூத்தவர்களுடன் சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் வருத்தத்துடனே இருப்பார்கள். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ராஜயோகம் வழங்குவதில் வள்ளல். சுக்கிரன் நீச்ச பங்கம் பெற்றால் ஆட்சிபலம் பெற்ற நிலையில் இருப்பதை விட பெருமாழ்விலான யோகங்களை வாரி வழங்குவார். இதுவே நீச்சபங்கராஜயோகம் என்று பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்னகேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் குருபார்வை அல்லது சேர்க்கை பெற்றாலும் நீச்சபங்கராஜயோகத்தினை ஏற்படுத்தும். நீச்ச பங்கம் பெற்ற சுக்கிரனுடைய திசை நடக்கும்போது நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சுக்கிரன் அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். ஆனால் இந்த சுக்கிரன் உங்களுடைய ஜனனஜாதகத்தில் கெட்ட நிலையில் இருந்தால் முகத்தில் கண்பார்வை குறைவு போன்ற சிரமங்கள் ஏற்படும்.
தாம்பத்திய உறவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவ சுக்கிரன் கெட்ட நிலையில் இருந்தால் உங்களுக்கு புத்திரபாக்கிய தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கட்டி கொப்பளம் மர்மஸ்தான வியாதிகள் பால்வினை உபாதைகள் ஏற்படுவதற்கான சூழல்களும் ஏற்படும். சுக்கிர பகவான் பலம் பெற்று பலம் குறைந்து இருந்தாலும் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலமாக யோகங்கள் அபிவிருத்தி அடையும். இந்த விதத்தில் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை வழிபாடு செய்தல் சிறப்பு. மேலும் சுக்கிர தலமான கும்பகோணம் அருகே தஞ்சை சுக்கிரதலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள் புரியுமிடத்திற்கு சென்று வழிபட்டால் எண்ணற்ற அபாரமான இனிதான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிர பகவான் விருச்சிகம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் தனுசுராசிக்காரர்களுக்கு வாழ்வில் ஏற்படவிருக்கிறது என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். வக்ரகதியில் இருந்தாலும் கூட ராசிநாதன் என்பதால் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அவருடைய பார்வை அனுகூலமாகவே இருக்கும். சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். எனவே கலைத்துறையினருக்கு ஆதாயமாக அமையவிருக்கிறது. அலுவலகத்தில் நல்ல பெயர் உங்களுக்கு கை கொடுக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுக்க இருக்கிறார்கள். உங்களுடைய அலுவலக பணிகள் உற்சாகமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த கிரகங்களினுடைய நிலைகளின் சஞ்சாரம் காரணமாக உங்களுக்கு இதுவரையில் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் எதிர்பாராத உத்தியோகம் ரீதியான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் இந்த தருணத்தில் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தருணமாக உள்ளது. நீங்கள் புதிய வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இருக்கிறது என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசுராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சியில் முன்னேற்றம் ஏற்படவிருக்கிறது. மேலும் வீடு, நிலம், மனை, பொன் பொருள், வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் உள்ளது. மேலும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிர பகவான் குருபகவானின் நட்சத்திரமான விசாகம் நட்சத்திர மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்திற்கு நகர்கிறார். அதாவது சுக்கிரன் குருவின் சாரத்தில் பயணிக்கிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து கொண்டு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையால் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியையும் பார்க்கிறார். இவ்வாறான சுக்கிரனின் குருபகவானின் நிலைப்பாடுகள் உங்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த தருணத்தில் திருமணம் ஆகாமல் வெகுகாலங்களாக திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் திருமண வயதில் உள்ள தனுசுராசிக்காரர்களுக்கு திருமணம் நடந்தேறும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடந்தேறும். மேலும் ஐந்தாமிடம் என்பது புத்திரபாக்கியத்தை குறிக்கக்கூடியது என்பதால் குரு ஐந்திலிருந்து கொண்டு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. குரு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதால் பெருங்கொண்ட பணப்புழக்கம் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். சுயஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாகி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
மேலும் தனுசுராசிக்காரர்கள் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கின்றபோது இந்த காலகட்டத்தின் துவக்கத்தில் புதன் பகவான் விருச்சிகம் ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே ஏழு பனிரெண்டு இடங்கள் இணைப்பு பெறுகிறது. கணவன் மனைவி உறவுகளுக்கு கருத்து வேற்றுமை ஏற்படலாம். இது போன்ற நேரங்களில் வாழ்க்கை துணைகள் ஒருவருக்கொருவரை விட்டுக் கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள் நல்லது. கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டாளிகளுடன் வருத்தங்கள் ஏற்படலாம். தாய்வழி உறவுகளிடமிருந்து தடங்கல்களும் எதிர்வினைகளும் இருக்கும். இந்த மாதிரியான நேரங்களில் அவசரப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் பொறுமையாக நிதானமாக இந்த சூழ்நிலையை கையாளுவது மிக மிக நல்லது. ஒரு சில தருணங்களில் சக ஊழியர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே இந்த தருணங்களில் நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறது. தனுசுராசிக்காரர்களுக்கு சுக்கிரப்பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக உங்களுக்கு கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அம்பாளையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபடுங்கள். நல்லபல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும் என்பதை இந்த கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகின்றன.